வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம ஏப்ரல் மாத ராசி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில கடைசி ராசியாகப்பட்ட அந்த மீன ராசி என்பவர்களுக்கு ஏப்ரல் மாதம் எந்த மாதிரியா இருக்கும் அப்படின்ற மாதிரியான பதிவை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏப்ரல் மாதத்துல இந்த மீன ராசி என்பவர்களுக்கு உண்டான கிரக அடைவுகள், உங்களுடைய ராசியிலேயே 5 கிரகங்கள், சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகுன்ற 5 கிரகங்கள். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான் பரிவர்த்தனையாகி இருக்கிறார். 4ஆம் இடத்துல செவ்வாய், உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல அந்த கேது பகவான். இதுதான் இந்த மாதத்தின் கிரக அடைவுகள். இந்த மாதத்துல உங்களுக்கு இந்த மீன ராசி என்பவர்களுக்கு எல்லா கிரகங்களுமே அந்த கால சர்ப்ப தோஷம், அதாவது ராகு கேதுக்களின் நடுவுல தான் இருக்கு. அதனால மிகப்பெரிய அளவுக்கு இந்த மீனராசி அன்பர்கள் நல்லா செயல்பட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான். பெரிய அளவுக்கு செயல்படவும் முடியாது. ஏன்னா ஜென்ம சனி உள்ள வந்துட்டாரு. அவர் வந்தது பத்தாம கூட ஒரு 4 கிரகத்தையும் சேர்த்து கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. அதுவும் போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிரகங்கள் யார் யாரெல்லாம் பார்க்கும்போது ருணரோக சத்ருஸ்தானாதிபதி, அஷ்டமாதிபதி, அடுத்து பாத்தீங்கன்னா உபஜய ஸ்தானாதிபதி, எல்லாம் மறைவு ஸ்தானத்திற்கு உண்டான கிரகங்களையே கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. ஒரு நல்ல கிரகத்தை கூட்டிட்டு வராரு அப்படின்னு பார்த்தா அவர் நீச்சமாயி போயிட்டாரு. அந்த புதன் சுகஸ்தான அதிபதி அங்க நீச்சமாயிட்டாரு. இப்படி பல்வேறு விதமான ஒரு கிரகங்களின் போராட்டங்களோடு தான் இந்த ஏப்ரல் மாதம் இந்த மீனராசி என்பர்களுக்கு துவங்க போது. இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்திற்கு நீச்சமா வேற போறாரு. அவர் இருக்கக்கூடிய இடமும் நீச்சமா போயிடுச்சு. ஒரே ஒரு ஸ்தானம் தான், சூரியன் மட்டும்தான் 2ஆம் இடத்துல உச்சம் பெறாரு 14ஆம் தேதி ஏப்ரல் மாதம். இது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம். மீதி எல்லாமே இந்த ஏப்ரல் மாதம் இந்த மீனராசி என்பர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்களோ எல்லாமே வந்து சேரும். அதுல கொஞ்சம் தெளிவா இருங்க. அதற்காக மன வருத்தமும் படாதீங்க. ஏன்னா கிரகங்களின் கோச்சாரம்ன்றது பாத்தீங்கன்னா தற்காலிக சூழ்நிலை தான். இந்த ஒரு மாதத்திற்கு உங்களுக்கு ஒரு சின்ன சிக்கல் இருக்கும், அதுக்கப்புறம் அதுவே பழகிடும். ஏன்னா ஜென்ம சனி இல்லையா, 2.5 வருடங்களுக்கு உங்களை சனி பகவான் இருந்து செய்ய போறார். நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். நீங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி அவர் நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். எல்லாமே கெட்டதுதான் செய்வாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. உங்களுக்கு ஒரு அந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு பேசிக் சிலபஸை முடிச்சு அடுத்து உங்களுக்கு ஒரு கிராஜுவேட் பொசிஷன் கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த ஏழரை சனி. ஏழரை சனியை ஜோதிட ரீதியாக இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இது வந்து ஒரு வாழ்க்கை பாடம். இந்த வாழ்க்கை பாடத்துல உங்களுக்கு ஒவ்வொரு கோர்ஸா முடிஞ்சிட்டு இருக்குது. இந்த கோர்ஸ்ல இப்போ ஏழரை சனின்ற ஒரு டிகிரி கிராஜுவேஷன் வரப்போகுது. இதை நீங்க நல்லபடியா முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பட்டம், பதவி, புகழ், பெயர், அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் தான். இதை பார்த்து ஓடி ஒளிஞ்சீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய பேரிடர்களை சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாகவும் இருக்கும். அதனால இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஏப்ரல் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பம் சம்பந்தமாக நிறைய உறவுகள் பிரியக்கூடிய ஒரு தருணம். யார் யாரெல்லாம் விவாகரத்து அப்ளை பண்ணிருக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே விவாகரத்து கன்ஃபார்மா ஏப்ரல் மாதத்துல கிடைச்சிரும். அப்படியே கிடைச்சா கூட அதுல ஒரு சின்ன மனக்கசப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த ஒரு வேண்டா வெறுப்பாக விவாகரத்தை கொடுத்தே தீரணும் அப்படின்ற நிலைமையில அதை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மறுமணங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நேரம். இந்த ஏப்ரல் மாதத்துல பாத்தீங்கன்னா இரண்டாவது திருமணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதே சமயம் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மீனராசி என்பர்களுக்கு எதை செய்யணும் தெரியாம அப்படியே சப்த நாடி அடங்கி போய் நிக்கிறது தான். எந்த விதமான ஒரு முடிவும் எடுக்க முடியாம எங்க போனாலும் உங்களுக்கு குத்தும். வெளியில போனா கடன்காரங்க இம்சை தாங்காது, தொழிலுக்கு போனா தொழில்ல வளர்ச்சி இருக்காது. அப்படியே பாத்தீங்கன்னா கூட உங்களுக்கு வேலைக்கு தொழிலை விட்டு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலையில நம்மளை ஒரு பொருளாகவே மதிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் நம்மளை ஒரு மனுஷனாக மதிக்கிறது, ஒரு பொருளுக்கு கூட நம்மளை மதிக்காத ஒரு நபர்களாக இருப்பாங்க. நம்மளை ஒரு ஏளனமா அப்படியே ஒரு பிச்சைக்காரங்களை பாக்குற மாதிரி பார்ப்பாங்க. அந்த அளவிற்கு வேலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல ஒரு நெருக்கடிகள். குடும்பம்னு வந்துட்டோம் அப்படின்னா குடும்பத்துல நம்மளை ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு மிருகத்தை ஒரு ஹேண்டில் பண்ற மாதிரிதான் ஹேண்டில் பண்ணுவாங்க. அந்த அளவிற்கு இந்த மீனராசி என்பர்களுக்கு எல்லா இடத்துலயும் இருந்தும் ஒரு பிரச்சனைகள் அதிகரிக்கிறது காரணத்தினால இந்த மாதத்துல நீங்க வெறும் தெய்வ கோயில்களுக்கு மட்டும் செய்யுங்க, வேற எந்த விதமான பலனுமே எதிர்பார்க்காதீங்க. எந்த அளவுக்கு ஆன்மீக வழிபாடு பண்றீங்களோ, எந்த அளவுக்கு தான தர்மங்களை பண்றீங்களோ, நிறைய காசு வச்சிருக்கிறேன் எனக்கு திருமணம் ஆகணும், திருமணம் ஆகல அப்படின்றவங்களெல்லாம் நீங்க நிறைய தெய்வ வழிபாடு மட்டும் பண்ணுங்க. இந்த காலகட்டத்துல முயற்சிகள்லாம் எடுக்காதீங்க. உங்களுக்கு திருமணம் நடக்கணும், ஏன்னா உங்களுக்கு 5 வருஷமா திருமண தடை இருக்கு. அந்த திருமண தடைக்கு உண்டான ஒரு நிவர்த்தியை தேடுங்க. நிவர்த்தியை தேடிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இருக்கக்கூடிய தடைகளும் நிகரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு. அதனால நிறைய தெய்வீக பரிகாரங்களை செய்யுங்க. யார் யாருக்கெல்லாம் ஆயுஷ் ஹோமம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜென்ம சனி வர்றதே பாத்தீங்கன்னா அடுத்து ஒரு மறுபிறவி மாதிரி தான், நம்ம அடுத்து ஒரு உயிர் தள்ளுறோம் அப்படின்ற மாதிரி தான். அதனால ஆயுஷ் ஹோமம் பண்றவங்க நினைக்கிறவங்க பண்ணிக்கலாம். இல்ல ஆயுஷ் ஹோமம் பண்ண வேண்டாம் அப்படின்றவங்க உங்களுடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு உங்களுடைய மாசம் மாசம் உங்களுடைய நட்சத்திரம் வர அன்னைக்கு, அதாவது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திர அன்பர்களும் உங்க மாசம் மாசம் எத்தனாம் தேதி வருதுன்னு போய் அன்னைக்கு போய் செல்ஃபிஷா உங்களுக்கு மாத்திரம் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பண்ண வேண்டாம். ஏன்னா பண்ணுனீங்கன்னா அவங்களும் சேர்ந்து உங்களுக்கு பிரச்சனைக்கு வருவாங்க. அதனால செல்ஃபிஷா இருங்க. இந்த ஏழரை சனியில எந்த அளவுக்கு செல்ஃபிஷா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உயர்வை மட்டுமே காண முடியும். பிரச்சனைகள்ல இருந்து விலகி இருக்கலாம். இந்த மீன ராசி என்பர்களுக்கு செல்ஃபிஷா இல்லாம நான் பொது நலமா இருக்கிறேன் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா எல்லாருமா சேர்ந்து எப்படி மிருதன் படத்துல வர்ற மாதிரி எல்லாரும் ஒரு மிருகமா மாறுறாங்களோ அந்த மாதிரிதான் மிருகமா மாறிக்கிட்டே இருப்பாங்க எல்லாரும். அதனால மேக்சிமம் சொந்தக்காரங்களை அவாய்ட் பண்ணுங்க, மூன்றாவது நபர்களை அவாய்ட் பண்ணுங்க, நண்பர்களை அவாய்ட் பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கூட்டாளி தொழிலை அவாய்ட் பண்ணுங்க, பார்ட்னர்ஷிப் பிசினஸ் அவாய்ட் பண்ணுங்க. எந்த அளவுக்கு இதெல்லாம் அவாய்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த மீனராசி என்பவர்களுக்கு அப்படியே ஒரு பிரச்சனைகள், சனி பகவானே திகைச்சு போய் நிற்பார், என்னடா இது நம்ம ஒண்ணு நினைச்சா இவர் ஒண்ணு செய்யறாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த சனி பகவான் ஒரு மிக ஒரு திக்குமுக்காடக்கூடிய ஒரு சூழ்நிலையில கொண்டு வந்து விட்டுருங்க. எதையுமே செய்ய வேண்டாம், இருக்கிறத அப்படியே போட்டுக்கிட்டே இருப்போம். நம்மளால முடிஞ்ச ஒரு தான தர்மங்களை கொடுப்போம். நம்மளால என்ன முடியும்? நம்ம இன்னைக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறோமா, இல்ல 500 ரூபாய் சம்பாதிக்கிறோமா, 10 ரூபாய் யாருக்காவது கொடுங்க. ஒரு சின்ன குழந்தைக்கு ஒரு பென்சில் வாங்கி கொடுங்க, ஒரு சின்ன குழந்தைக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, இல்ல தேவையானவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு வாங்கி கொடுங்க, இல்ல கோயில்ல போய் ஒரு கற்கண்டாவது ஒரு பிரசாதமா கொடுங்க, தானமா கொடுங்க. இதெல்லாம் செஞ்சாச்சுனாலே போறோம். இந்த ஏழரை சனி உங்களால எதுவுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு ஒரு விழிப்போடு இருக்கக்கூடிய ஒரு நேரம் ஆரம்பிக்கிறது தான் இந்த ஏப்ரல் மாதம் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. பெரிய பெரிய அரசியல்வாதிகளா இருப்பாங்க. நம்ம சொன்னோம் சுயநலமா இருங்க, பொதுநலமா இருக்காதீங்கன்னு சொன்னோம். அரசியல் துறையில இருக்கிறவங்க எல்லாம் பொதுநலமா இருந்துதான் ஆகணும், மக்களினுடைய தேவைகளை நிறைவேற்றிதான் ஆகணும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த மீன ராசியில இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க என்னதான் மக்களுக்காக சேவை செஞ்சாலும் உங்களை காரி காரி துப்புவாங்க அந்த மக்கள். நீங்க என்னதான் போய் அங்க போய் சாக்கடையே நோண்டி அவங்க வீட்டுக்கு வாச முன்னாடி நீங்க செஞ்சா கூட அவங்க உங்களை திட்டதான் செய்வாங்க. அதனால அதெல்லாம் பொருட்படுத்திக்காம பொது நலத்துல இருக்கும் போது மற்றவர்களுடைய பேச்சை நீங்க பெரிதுபடுத்தார்கள். பெரிதுபடுத்தாம இருந்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறி போயிடும். இந்த மாதிரியாக அரசியல் துறையில இருக்கிறவங்க, பொது நலத்துல இருக்கக்கூடியவர்கள் மற்றவர்களின் பேச்சுக்களை மனதுல போட்டு குழப்பிக்க கூடாது. அடுத்து தொழிலதிபர்களா இருக்கிறீங்க அப்படின்னா தொழிலதிபர்களுக்குன்னு சில ஒரு நியாய தர்மங்கள் இருக்கு. அந்த நியாய தர்மங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இல்ல நான் நேர்மையா தொழில் செய்வேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களை ஏழரை சனி பெருமளவுல காலி பண்ணிடும். அதுக்காக நான் ரொம்ப இல்லீகலாவும் செய்யக்கூடாது. இல்லீகல்ல செஞ்சீங்கன்னா மாட்டிப்பீங்க. அதனால கொஞ்சம் லிபரலா செய்யுங்க. ரொம்பையும் தொழில இழுத்து விட்டுக்காம, ரொம்பையும் பின்னடைவு நிலைக்கு போய்க்காம கொஞ்சம் லிபரலா செஞ்சிட்டீங்கனாலே போதும், பெருமளவு உங்களுக்கு பாதிப்புகள்ல இருந்து தப்பிக்க முடியும். ஏப்ரல் மாதம் மீடியால இருக்கிறவங்க, சினி துறையில இருக்கிறவங்க, கலைத்துறையில இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாருமே நீங்க எல்லாருமே எச்சரிக்கையா இருக்கணும். யாருக்கிட்டையும் போய் பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. உனக்கு வாய்ப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி போய் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பணம் ஒரு 7 வருஷத்துக்கு வராது. அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். வெளிநபர்களோட பழக்கமும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்களுக்கு வாய்ப்புகள் வாங்கி தரதாக சொல்லி சில பேர்களிடம் ஏமாற்றுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதெல்லாம் ரொம்ப கவனமா இருந்தாலே போதும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிருக்கோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.